இடுப்பு அந்த L4 L5 ஜாயிண்ட்ல அந்த இடுப்பு அடிவயிறு வலது பக்கம் இடது பக்கத்துல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம உடம்புல என்ன பொருள், உடம்புல என்ன தாதுப்புக்கள், என்ன சத்து, கெட்ட சத்து அதிகமானாலும் சரிதான், நல்ல சத்து அதிகமானாலும் சரிதான், உடம்புல எது அதிகமானாலும் இடுப்பை சுத்தி தான் படியும், இடுப்பு சுத்தி படியும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு இப்ப ஆண்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இடுப்பை சுத்தி நிறைய வீக்கம் மாதிரி இருக்கும், உளச்சதை, அதெல்லாம் கொழுப்பு. நம்ம உடம்புல கேஸ் அதிகமானாலும் சரிதான், கொழுப்பு அதிகமானாலும் சரிதான், நமக்கு அடிவயிறு பிளஸ் இந்த இடுப்பு பகுதியிலலாம் வெயிட் டெபாசிட் ஆயிரும். அப்போ அங்க காலுக்கு வரக்கூடிய நரம்பு L4 L5 ஜாயிண்ட்ல, காலுக்கு வரக்கூடிய நரம்பு L4 L5 ஜாயிண்ட்ல அழுத்தப்படும் போது நமக்கு இந்த வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீங்க வந்து யூரின் போனா எரிச்சல் இருக்குன்னு சொல்றீங்க, நமக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஏற்பட்டிருக்கான்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்றீங்க, மலச்சிக்கல் இருந்தாலும் நமக்கு தேவையில்லாம பெருங்குடல்ல இடுப்பு பகுதியிலலாம் கேஸ், முதுகு தண்டுவடத்துக்குள்ளெல்லாம் கேஸ் புகுந்து உள்ள ஜவ்வுக்குள்ள பூந்து வீங்கி காலுக்கு வரக்கூடிய நரம்பு அழுத்தம். அலோபதி மருத்துவத்துல சொல்லிடுவாங்க L4 L5 joint பல்ஜா இருக்குமாங்க. பல்ஜுனா என்ன? வீக்கம். அப்ப அந்த வீக்கம் வீங்கி இருக்கு, L4 L5 joint வீங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. எதனால வீங்கி இருக்கு அப்படிங்கறத அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த ஜவ்வு எதனால வீங்குது அப்படின்னா கேஸ் உள்ள புகுந்துட்டா வீங்கிரும். L4 L5 ஜாயிண்ட்ல கேஸ் ஜவ்வுக்குள்ள புகுந்துட்டா வீங்கிரும். அதே மாதிரி அந்த L4 L5 ஜாயிண்ட சுத்தி கொழுப்பு தங்கிட்டாலும் அந்த நரம்பு அழுத்தப்படும். அதனால நீங்க நேர்ல வாங்க. சென்னையில நாங்க வந்து டெய்லி தினசரி எங்களோட மருத்துவமனை பாத்தீங்கன்னா காலைல 8 to night 8 மணி வரைக்கும் இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, கட்டாயம் குணப்படுத்திடலாம்.